புரட்சி நடிகர் எம்ஜிஆரின் திரைப்பட அரசியலில் வெற்றிக்கு காரணமானவை என்ன என்பதை குறித்து ஒருமுறை கவிஞர் கண்ணதாசன் கூறினார். மக்கள் எப்படி இருக்கிறார்கள், அவர்கள் மனோபாவம் என்ன என்பதை நன்றாக தெளிவாக தெரிந்து வைத்திருப்பார். இந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி கதைகள் எடுபடும் என்பது அவருக்கு தெரியும். இந்த மாதிரி பாத்திரங்களை ஏற்றுக்கொண்டால்தான் மக்களிடையே மரியாதை இருக்கும் என்பதையும் அறிவார். கதையிலே வருகிற சினிமா பாத்திரத்திற்கும் சாதாரண வாழ்க்கையில் நடக்கிற நிகழ்ச்சிகளுக்கும் தொடர்பு இருப்பதாக கருதிய ஒரே நடிகர் அவராவார். அதனாலேயே சினிமாவில் நடிப்பதும் வாழ்க்கையில் வாழ்வதும் ஒரே மாதிரி அமைந்தால் ஜனங்களிடையே மரியாதை பெற்றுவிட முடியும் என அவர் நம்பினார். இந்த நம்பிக்கைக்கு ஏற்பதான் காட்சிகளையும் அவர் அமைப்பார். அவர் கெட்டவனாகவோ குடிகாரனாகவோ கற்பழிக்கும் கொடியவனாகவோ கொலைகாரனாகவோ பிறரை சுரண்டுபவராகவோ நடித்ததே இல்லை. நேர்மையை நீதியை புகுத்தி விடுவார். விடுதலை வீரனாக, உரிமை குரல் கொடுப்பவனாக, உழைக்கும் வர்க்கத்தவனாக, அவர்களின் நண்பனாக, ஊருக்கு உதவும் நல்லவனாக, தாய் சொல்லை தட்டாத தனையனாக, கடமை வீரனாகத்தான் நடிப்பார். அதன் பயனாக அரசியலில் அவர் பெற்ற வெற்றிகளை நாடறியும், திரையுலகில் அவர் தேடிய பெருமைகளை ஏடறியும் என்கின்றார் கவியரசர்.